OPS ஒரு காலத்தில் ஓகோன்னு இருந்த பேர் ஓ பன்னீர்செல்வம். இந்த பேருக்குன்னு ஒரு தனி மரியாதை இருந்தது, இந்த பேருக்குன்னு ஒரு தனி கௌரவம் இருந்தது. கட்சிக்கு உள்ளேயும் சரி, கட்சிக்கு வெளியிலையும் சரி. இவரை பார்க்கறதுக்காக எவ்வளோ பேர் காத்துக்கிட்டு கிடந்தாங்க. இவரை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வாட்டி இவரை பார்த்துட மாட்டோமா, எதுக்காக இவரை போய் பார்த்தோம் அப்படின்னா இவர் நமக்காக ஒரு வார்த்தை அங்கே சொன்னார்னா மறுபேச்சு இல்லாமல் அவர் சொன்ன வார்த்தைக்கு ஓகே சொல்லி நமக்கு எல்லாம் சுலபமாக முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு செல்வாக்கா இருந்த ஒரு மனுஷன் இன்னைக்கு பார்க்குற இடத்துல எல்லாம் பார்க்குற ஆளையெல்லாம் காலை பிடிக்கிற அளவுக்கு ஏதோ ஒரு இடம் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு அழைச்சாலும் அழைக்கலைனாலும் தலையை காட்டிட்டு வர்ற அளவுக்கு ஆயிட்டாப்புல மனுஷன். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கார். அந்த ஃபங்க்ஷனில் எவ்வளவோ பேர் இருந்திருக்காங்க. ஆனால் அந்த ஃபங்க்ஷனில் இவர் செஞ்ச அந்த வேலையை வேற யாரும் செஞ்சிருப்பாங்களா அப்படின்னா தெரியல. புள்ளத்தாச்சி புள்ள மாதிரி பார்க்குற இடத்துலலாம் பொத்து பொத்துன்னு மயக்கம் போட்டு விழு. புள்ளத்தாச்சி புள்ள கூட மயக்கம் வந்து தான் விழுகும். நாம சுய நினைவோட இறங்கி, ஏன்னா மற்றவங்க யார் வேணாலும் அந்த காரியத்தை பண்ணலாம், அது தப்பாகவே தெரியாது. ஆனால் அவர் அந்த காரியத்தை பண்ணுறப்போ கண்டிப்பாக அது தப்பாக தான் தெரியும், அதில் மாற்றமே கிடையாது. நிழலை விட வேகமாக விழுகிறாப்புலையப்பா, நக்கல் பண்ணுறாங்க. காலை பிடிக்கிற அளவுக்கு அப்படி இவருக்கு என்ன காரியம் ஆக வேண்டியது இருக்கு. இதுக்கப்புறமும் ஏதோ உரிமை மீட்பு போராட்ட குளம்லாம் வச்சிருக்காப்புல, அதையெல்லாம் வச்சுக்கிட்டா இப்படி உருண்டு புரண்டு எல்லாட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு. இது அவருக்கு யாருக்காக போய் சொல்லுங்கன்னு வெளிப்படையாகவே இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையிலே அப்படி இருந்த ஒரு மனுஷன் இப்படி இருக்கிறது நமக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அந்த மனுஷனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். என்ன ஆச்சு, யார் காலை பிடிச்சாரு, எதுக்காக, அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க பார்த்துருவோமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. ஐயா வெங்கையா நாயுடு அவர்களுக்கு மதிமுகம் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஐயாவுக்கு வயசு 75. 75 வயசுலேயும் ஐயா இன்னமும் இளமையாகவே இருக்கிறார். வெங்கையா நாயுடு ஐயாவோட ஸ்பெஷாலிட்டி 75 வயசுல இளமையாக இருக்கிறது மட்டும் கிடையாது, அவருக்கு எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும், அவரையும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதாவது பாஜகவில் தமிழ்நாட்டில் அதாவது இது நம்ம கண்ணில் பட வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்காத ஒரு தலைவர், தலைவர்கள் நினைக்காத ஒரு தலைவர் அப்படின்னா அவரை வந்து வெங்கையா நாயுடு அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரு கூடயும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். கட்சி பேதமின்றி எல்லாருமே வந்து அவரை வந்து அதையும் தாண்டி புனிதமானதும்பாங்கல்ல, அந்த மாதிரி ஐயாவை அந்த அளவில் தான் வச்சு எல்லாரும், அதாவது அவரை வெறுக்கிறதுக்கு எந்த ஒரு காரணமும் இவங்கள்ட்ட தனிப்பட்ட முறையில சரி, தனிப்பட்ட முறையில தான் அவங்க இருக்கிற இடம் வந்து அது வேற. ஆனால் அதையும் தாண்டி அவருடைய அந்த ஒரு நல்ல குணங்கள் சில நேரத்தில் இருக்கு இல்லைங்களா, நட்பு பாராட்டுறது, அந்த ஒருத்தரை வந்து தேவையில்லாமல் சீன்றது, எது பிரச்சனையோ அந்த பிரச்சனையை பற்றி மட்டுமே பேசுறது, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வெங்கையா நாயுடு நல்ல குணங்கள் ஏகப்பட்டது இருக்கு. அதனால அவருக்கு இங்கே எந்த விதமான ஒரு, அதாவது ஓட்டு விழுகுமான்னு கேட்டால் அதெல்லாம் வேற. ஆனால் அதே நேரத்தில் அவரை வந்து போட்டு தள்ளுறதுக்கு அரசியல் ரீதியாக போட்டு தள்ளுறதுக்கு இங்கே யாருக்கும் எந்த காரணமும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நல்ல நட்பு வட்டாரத்தை போகிற இடமெல்லாம் சம்பாரிச்சு வச்ச ஒரு பெருமை ஐயா வெங்கையா நாயுடுக்கு சேரும். அவரோட அரசியல் வாழ்க்கை 50 வருஷம் அரசியல் வாழ்க்கையை பாராட்டி அவரோட 75 வயசு இதெல்லாம் வச்சு அவங்க வந்து ஒரு இது விழா மாதிரி எடுத்திருக்காங்கன்னு வைங்களேன். அங்கே ஏகப்பட்ட பேர் கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க, எல்லா கட்சியிலேருந்து அநேகமாக வந்து கலந்துருக்காங்க. அங்கே ஐயா வந்து நிறைய பேசியிருக்காரு. அதுலேயே எப்படி நல்லா பாருங்க, இப்படி பேசுகிற மனுஷனை இவ்வளவு தூரம் இங்கேருந்து திராவிடத்தை சேர்ந்தவங்க எவ்வளோ பேர் அங்கே போயிருக்காங்க அவரை வாழ்த்துறதுக்கு. அவர் அங்கே என்ன பேசுறாரு தெரியுமா? நான் இவ்வளவு தூரம் இப்போ இங்கே வளர்ந்துருக்கிறதுக்கு காரணம் RSS. அவங்க தான். 14 வயசுல நான் RSSல சேர்ந்தேன், 18 வயசுல ABVPல சேர்ந்தேன். இன்னைக்கு நான் இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தோட மூணாவது மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் துணை ஜனாதிபதியாக நான் இருந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் RSS. அவர் ஓப்பனாக சொல்றார். மற்றவங்க எல்லாரும் சொல்றாங்க அவரோட உழைப்பு, அவரோட அந்த ஒரு டெடிகேஷனு இதெல்லாம் வந்து அவர்கிட்ட இருக்கு, அதைத்தான் அவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டு ஐயா உட்கார வச்சிருக்கு அப்படின்னு எல்லாரும் சொன்னாலும் ஐயா ரொம்ப ஆணித்தனமாக நம்புறாரு, RSS இல்லைன்னா நான் கிடையாது, அது ஒன்று தான் என்னையே இவ்வளோ ஒசரத்தை தூக்கி கொண்டு போய் வச்சது, மற்றபடி என் உழைப்பும் இருக்குது, அதே நேரத்தில் நான் என் மேலே வச்ச நம்பிக்கையை விட RSS இப்படி பேசுகிற ஒரு மனுஷனை இவ்வளோ பேர் சேர்ந்து போய் வாழ்த்துறாங்கன்னா அந்த தனிப்பட்ட ஒரு மனுஷன் எவ்வளவு நல்லவராக இருந்திருக்கணும். இப்போ இதில் தான் ஐயா இவரும் போயிருக்கார், OPSும் போயிருக்கார். OPS ஐயா இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கார். நம்ம இங்கே இது இவர் சந்திரபாபு நாயுடு அவரோட பதவியேற்புக்கும் போனார், அம்பானி கல்யாணம் அதுக்கும் போனார். சந்திரபாபு அங்கே பதவியேற்றப்ப முன்னாடி நம்ம சூப்பர் ஸ்டார் உட்கார்ந்துருக்காரு, அவருக்கு பின்னாடி அது ஒரு அரசியல் நிகழ்வு. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க, அரசியல் நிகழ்வு. இவர் தமிழகத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்தவர், அடையாளமாக இருந்தவர், முதல்வர், துணை முதல்வர், எவ்வளவோ பெரிய ஒரு கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளர், எப்படியெல்லாமோ இருந்த மனுஷன். அப்படி இருந்த மனுஷன் பின்னாடி வரிசையில் உட்கார வச்சார். அப்படி பின்னாடி வரிசையில் உட்கார வச்ச போதும் சிரிச்சுக்கிட்டே, சூழ்நிலை நம்மளுடைய நிலைமை இவ்வளவுதான், பரவாயில்ல, அட்லீஸ்ட் நமக்கு ஓரமாக ஒரு சேரையாவது கொடுத்துருக்காங்களே, கீழே போய் உட்கார சொல்லாம, ஒருவேளை அப்படின்னு கூட நினச்சிருந்துருக்கலாம். அங்கேயும் போயிட்டு வந்தார், அம்பானி கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தார். பத்திரிக்கை வந்திருக்கலாம், வந்து போயிருந்திருக்கலாம், ஏற்கனவே குடுக்கல் வாங்கல் இங்கே இருந்திருக்கலாம். அதாவது குடுக்கல் வாங்கல் அப்படின்றது பரிமாற்றம், அன்பு பரிமாற்றம், அந்த மாதிரி அங்கேயும் போயிட்டு வந்தார். இப்போ இங்கேயும் கூப்பிட்டுருக்காரு. எல்லா ஃபங்க்ஷனையும் ஐயா அட்டன் பண்ணுறாரு. வெங்கையா நாயுடு சாதாரண ஆள் இல்லை. எல்லா எவ்வளோ இந்த வயசுல ஓடி ஓடி போய் எல்லா ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணுறாப்புலன்னு வச்சுங்க, வேண்டுன்ற ஃபங்க்ஷனை அந்த மாதிரி ஏகப்பட்ட போயிருக்கா. இவருக்கு அதுக்கு வந்து பதிலுக்கு மரியாதை இங்கேருந்து நிறையா பேர் செஞ்சுருக்காங்க. போனவர் அவருக்கு மரியாதை பட்டு காலில் விழுந்திருக்காரு. காலில் விழுகிறது தப்பான்னு கேட்டீங்கன்னா தப்பெல்லாம் கிடையாது. ஐயா வெங்கையா நாயுடுக்கு 75 வயசு, ஐயாவுக்கு 73 வயசு. ஒரு மரியாதைக்காக காலில் விழுகிறது, ஏன் நிதிஷ்குமார் ஐயா மோடி காலில் விழுந்து அதெல்லாம் நடக்கத்தான் செஞ்சிருக்கு, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல. ஆனால் இந்த நேரத்தில் ஆசீர்வாதம் வாங்குறது நீங்கள் தனிப்பட்ட முறையில் தாராளமாக சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து இது மற்றவங்க முன்னாடி பார்க்குறப்போ அது கொஞ்சம் மனசை உறுத்து. ஏன்னா உங்களுக்கு பின்னாடி சில பேர் இருக்காங்கல்ல. ஏன்னா எங்கேயாவது ஐயா வாஜ்பாய் வந்து எவ்வளோ மூத்தவர்னு தெரியும். அவர் காலில் யாராவது இங்கே சேர்ந்தவங்க நம்மளோட உங்களோட அம்மாவோ ஐயாவோ இல்லை இங்கே இருக்கிற வேறு ஏதோ ஐயாவோ விழுந்திருக்காங்களா? காலில் விழுந்திருக்காங்களா என்ன? அவங்க கட்சிக்காரங்க காலில் விழுந்து எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அவங்க சொந்த கட்சிக்காரங்க, வெளியில் இருக்கிறவங்கள விட்டுருங்க, சொந்த கட்சிக்காரங்க காலில் விழுந்து பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்கணும் ஐயாட்ட தனியாக போயிட்டு வாங்கிக்கலாம். அங்கனக்குள்ள அத்தனை பேருக்கு முன்னாடி காலில் விழு பதிலுக்கு அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, நான் உங்கள் அம்மா இல்லை, நீங்கள் ஏன் என் காலில் விழுகிறீங்க, உங்கள் அம்மா இல்லை அப்படின்றது ஐயா OPS அம்மாவை கூட சொல்லியிருக்கலாம், இல்லையா ஒட்டு மொத்தமாக இதய தெய்வம் அம்மாவை கூட சொல்லியிருக்கலாம். இதய தெய்வம் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா. நான் அந்த இது இங்கே வச்சுக்காதீங்க, அந்த பழக்கத்தை இங்கே கொண்டு வராதீங்க. ரெண்டு விதமாகவும் எடுத்துக்கலாம். இதை அங்கே இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க, அது சொன்னது அப்படியே வெளியிலையும் வந்திருக்கு. ஐயா OPS சிரிச்சுக்கிட்டே வந்துட்டார். ஏன்னா அவர் மனசில் அந்த எந்த விதமான ஒரு எண்ணமும் இருக்காதுன்னு வைங்களேன். ஆனால் இப்படி ஒரு சம்பவத்தை, அதாவது நீங்கள் தனியாக விழுகிற ஒரு தனிப்பட்ட மனுஷன் விழுகிறது வேற, நீங்கள் ஒரு தனிப்பட்ட மனுஷன் கிடையாது. ஐயா பழனிசாமி போயிட்டு காலில் விழுந்திருக்கார, யோசிங்கள. நான் சொல்றது பதவிக்கு வர்றதுக்கு அப்புறம், வந்ததுக்கு அப்புறம், பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் நிறையா சுரங்கப்பாதையில எல்லாம் போயிருக்கார். நான் அதை பற்றியெல்லாம் எதுவும் கேட்கல. அதுக்கப்புறம் தன்னை ஒரு தலைவனாக காமிக்கணும்னு நினைக்கிறவன் முதல்ல அவன் தலைவன் அவன் நம்பணும். தலைவனுக்குள்ள பெரிய பண்பு தன்னை வந்து பெருசாக நினைக்காது அப்படின்லாம் நினைக்கலாம் கண்டிப்பாக. ஆனால் அப்படிலாம் கிடையாது, இப்போ அப்படிலாம் கிடையாது. ஒன்றும் இல்லை, ஐயா ரஜினிகாந்த் யோகி காலில் போய் விழுந்தார். ஐயா யோகியோட காலில், பெரிய மகான், பெரிய இது, பெரிய மகான், பெரிய சாமியார் அப்படின்னா அவர் மடத்தில் இருந்திருந்தாருன்னா அதெல்லாம் நம்ம ஒத்துக்குவோம். அதனால என்னப்பா அவரும் சாமியார் இவரும் சாமியார் இருந்துட்டு போகுன்ட்டு. அவர் ஒரு சிஎம், அவர் காலில் போய் அவர் ஆன்மீகத்தில் இருக்காருன்னு சொன்னால் ஆன்மீகத்தில் இருக்கிறவனுக்கு அரசியலில் என்ன வேலை கேள்வி வரும்ல. இப்போ அதே மாதிரி தான் அங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன், அவ்வளோ பேர் இருக்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இப்போ எல்லாரும் வெளியில் என்ன சொல்கிறாங்கன்னா, வெங்கையா நாயுடு மூலமாக, ஏன்னா அவருக்கு ஓரளவுக்கு ஒரு வாய்ஸ் அங்கே இருக்குது, அவர் சொன்னால் சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு தெம்பும் தைரியமும் இன்னமும் வெங்கையா நாயுடு கிட்ட இருக்கு. அதனால ஒருவேளை பப்ளிக்கை நீங்கள் சரணடைஞ்சிட்டாரோ, கடைசி வழியா இருக்குமோ, இன்னமும் அவர் எல்லா பக்கமும் ஐயா OPS ஐயாவை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, அவர் எந்த ஒரு சைடில் உட்கார்ந்துருக்கார் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு இது வரைக்கும் அவருக்கே தெரியலை. அதிமுகவில் கூப்பிட்டாலும் போவோம், பாசகவில் கூப்பிட்டாலும் போவோம், தனியாக ஒரு கட்சி அவங்க சப்போர்ட் பண்ணால் அதுக்கும் பண்ணுவோம். இப்படி எல்லா பக்கமும் அதாவது அடிச்சுட்டு போகிற காற்றுல ஆடுற பேப்பர் மாதிரி குப்பை மாதிரி இருக்கக்கூடாது, குத்துகளாட்டம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நான் இதுதான் ஐயா எடப்பாடியார் தப்போ ரைட்டோ சரியோ இல்லையோ, அவருக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ இல்லை தோக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கோ, அதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படாமல் தானா நிற்கிறேன் இருக்காரு. நான் நின்ன இடத்துல நான் நிற்கிறேன். அந்த மாதிரி நின்னாத்தான் ஓரளவுக்கு சுற்றி இருக்கிறவங்க நம்மளை ஓரளவுக்கு கொஞ்ச நாள் நினைப்பாங்க. ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு பெரிய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க. ராமநாதபுரத்தில் போட்டி போட்டு உங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஓட் பேங்க் இருக்குது, உங்களால் தனியாக நின்று சாதிக்க முடியும் எந்த கட்சியில. முதல்ல அதுக்கு பெரிய தைரியம் வேணும், அதை நம்ம பாராட்டுறோம். அது வேற வழியே இல்லாமல் அந்த நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டார். இப்பயும் ஒருவேளை அவர் வந்து இங்கே இல்லாமல் தேனியில் போட்டி போட்டிருந்தா அந்த எதுவும் வருது, அவர் அந்த இடத்துல அவர் போட்டி போடாமல் இருந்ததுக்கு காரணம் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் ராமநாதபுரம் இங்கேருந்து தாவி போயிட்டு அங்கே போய் நின்று அங்கே இவ்வளோ தூரம் சாதிச்சிருக்கார். உண்மையில அது பெரிய விஷயம். எந்த விதமான ஒரு பேக் போனும் இல்லாமல் தான், அதான் உண்மையும் கூட. அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் எழுந்து மேலே வர்றதுக்கு என்னென்ன வேலை இருக்குன்னு நம்ம பார்க்கணும். குனிஞ்சு கீழே போகிறதுக்கு என்ன வேலை இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இது வரைக்கும் நீங்கள் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே இதுக்கப்புறமும் நீங்கள் இந்த விஷயத்தை கற்றுக்கல அப்படின்னா அது உங்களை எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ணும், தூக்கி கொண்டு போய் மேலே உட்கார வைக்கிறதுன்னு தெரியலை. ஆனால் இது பல பேரோட மனசு, ஐயாவை ஃபாலோ பண்ணணும், ஐயா கூட இருக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு சஞ்சலத்தில் ஒரு மாதிரி ஒரு ஆசுலேஷனில் இருப்பாங்க இல்லை, அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறவங்களுக்கு இது பெரிய மைனஸாக போயிருச்சு. என்ன நடக்கும் இனிமேல் வரப்போகிறதுலையாவது நீங்கள் என்ன மரியாதை செய்யணுமோ அதை தனிப்பட்ட முறையில் தனியாக செஞ்சீங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ஐயா அமித்ஷா பொது வழியில் கூப்பிட்டு தமிழிசை அக்காவை பேசினார்ல, அது எவ்வளோ தப்புன்னு நம்ம கண்டிச்சோம்.
அப்படி ஒரு விஷயம். அது ஏன் அது தாராளமாக பண்ணக்கூடாதுன்னா தாராளமாக பண்ணலாம். ஏன் பண்ணக்கூடாது? தாராளமாக பண்ணலாம். ஆனால் அப்படி பண்ணுறப்போ அதுக்குன்னு ஒரு இடம் பொருள் ஏவல்னு இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும், வேறு எதுவும் இல்லை. ஆனால் அவர் நல்லாவே கேட்டார், நானும் உங்கள் அம்மா இல்லை என் கல்லெல்லாம் விழுகாத அப்படின்ட்டு. பார்ப்போம் இதுக்கப்புறமும் ஐயா என்ன மாதிரியான விஷயங்கள் நிமிர்ந்து இருக்க போகிறாரா இல்லை தொலாவா போகிறாரா அப்படின்றத அவர் தான் டிசைட் பண்ணணும். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.